வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி வானிலை ஆய்வறிக்கை. இனிய குடியரசு தினத்திலே உங்களை அனைவரையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு. சுமத்ரா தீவருகே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியிருக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையை நெருங்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு புறமும், முப்பதாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமும், முப்பத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமும், ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வாக்கில பிப்ரவரியில குமரி கடற்பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக மழை பொழிவு இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களின் குறிப்பாக, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிடும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும். தற்பொழுது இலங்கையின் தென் மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இருபத்தி எட்டிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தூறல் சாரலும், இருபத்தி ஒன்பதிலிருந்து ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவையும், இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் மாலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, குறிப்பாக தூத்துக்குடி ராமநாதபுரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை இரவிலே தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மேலும் தென் மாவட்டங்களின் உள்பகுதி. முப்பதாம் தேதி அதிகாலை, இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு அல்லது இரவு அல்லது முப்பதாம் தேதி அதிகாலைக்குள் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கிறோம். முதல் மழைப்பொழிவு நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழைப்பொழிவை தொடக்கும் முப்பதாம் தேதி அதிகாலை. அதே மழைப்பொழிவு அதே நாளிலே டெல்டாவின் பிற பகுதிகளிலும் மதிய மாலையில் வடகடலோரத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் முப்பதாம் தேதி மதியத்திற்குள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை தொடக்கிறோம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. அடுத்த இடத்துல நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழை தெரிகிறது. அதாவது கொடைக்கானலுக்கு தெற்கே தான் நல்ல மழை எதிர்பார்த்தோம், ஆனால் கொடைக்கானலுக்கு வடக்கே கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் வால்பாறை மற்றும் நீலகிரிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது.
அதே நேரத்தில் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழிந்து விடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்ற இறக்கத்துடன் ஒருவருக்கு லேசான மழை, ஒருவருக்கு நனைக்கும் மழை, ஒருவருக்கு மிதமான மழை, ஒருவருக்கு கனமழை, ஒருவருக்கு சற்று கனமழை, ஒருவருக்கு ஒதுக்கி கொண்டே இருந்து இறுதியில தூறல் சாரல், இப்படித்தான் மழை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கும் முப்பதாம் தேதி தொடங்கினோம். முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு தேதிகளில் நாம் மழை எதிர்பார்த்தோம். மூன்றாம் தேதி காலை வரைக்குமே அந்த மழை வாய்ப்பு தமிழ்நாட்டிலே குழப்ப வானிலையோட கொடுத்து கொண்டிருக்கும் மூன்றாம் தேதியும். ஆக பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை இருக்கு. ஆனால் மூன்றாம் தேதி தீவிரம் குறைந்து குழப்ப வானிலை தூறல் சாரல் இருக்கும். தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்றால் பார்த்து கொள்ளணும். அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு உண்டு. ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு என்றாலும் ஒரு அந்த ஒரு மாவட்டத்தில் ஒரு பக்கம் கூடுதலாகவும் ஒரு பக்கம் குறைவாகவும் ஒரு பக்கம் மிகவும் குறைவாகவும் ஒதுக்கி கொண்டே இறுதியில் பொழியவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஒரு பக்கம் சற்று கனமழையாகவும் ஒரு பக்கம் லேசான மழையாகவும் ஒரு பக்கம் தூறல் சாரலாகவும் சென்றுவிட வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடக பகுதிக்கும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கும் மகாராஷ்டிரா வரைக்கும் கூட, மத்திய பிரதேசம் வரைக்கும் கூட இந்த மழைப்பொழிவு வட இந்திய நிலப்பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிக்கு கிழக்கு காற்று பயணிக்கும் என்பதனால இந்த அமைப்பு ஏற்பட போகிறது. கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய குளிர்காற்று அந்த நாட்களிலே தடைபட்டுவிடும். முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளிலே குளிர்காற்று தடைபட்டு சற்று புழுக்கமான வானிலையும் மழைக்கு ஏற்ற அளவான குளிரும் இருக்கும். ஆனால் அந்த மழைப்பொழிவு வெயிலுக்கிடையே அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். குளிர் அதிகமாக இருக்கும் நாள் முன்பெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும், அதனால இரவு நேர மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த நேரமும் எந்த நேரத்தில் வேணாலும் எப்பொழுது வேணாலும் எந்த இடத்திலும் மழை பொழியும் அளவிற்கு முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, ரெண்டு தேதி வானிலை அமையும். இந்த சுற்றின் வரக்கூடிய சுற்றின் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக அதாவது வெப்பமான நேரத்தில், அதாவது க குளிர்காற்று திசை மாற போகிற நேரத்தில் கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதி வரைக்கும் பயணிக்க போகிற காரணத்தினாலே இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக கேரளா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சமமான அளவிலே மழை இருக்காது.
ஒரு சிலருக்கு தூறலோட போய்விடும், ஒரு சிலருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மிதமான மழை இருக்கும். ஆனால் பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் சற்று கனமழை தெரிகிறது. அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதிலும் நம்பர் ஒன் இடம் பார்த்தீங்கன்னா நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகள். டெல்டாவிற்கும் உண்டு, கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரிக்கும் உண்டு. ஆனால் ஒரே நேரத்தில் எந்த நேரமும் பொழியாது. அந்த நாளிலே ஒரு நாளிலே ஏதேனும் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் என்று ஒவ்வொரு இடத்திலும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் அடுவ அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழையை எதிர்நோக்கி அந்த பணியும் தொடங்க வேண்டாம். மழை பொழியும், எல்லா இடங்களுக்கும் பொழியாது, ஆனால் மழை இருக்கும். இதற்கு உதாரணத்திற்கு நான் பழைய நிகழ்வை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த சுற்றின் மழைப்பொழிவு வந்த பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து அறுவடையை முற்றிலுமாக பாதிப்படைய செய்தது. ஆனால் இடையில கடலூரையும் புதுச்சேரியையும் ஒதுக்கிவிட்டு விழுப்புரத்தில் கூட பெரிதாக பெய்யாமல், செங்கல்பட்டு கூட பெரிதாக பெய்யாமல், செங்கல்பட்டுக்கு வடக்கே சென்னை திருவள்ளூருக்கு நல்ல மழைப்பொழிவு, அதிலும் திருவள்ளூருக்கு மழைப்பொழிவை திருத்தணி வரைக்கும் எட்டி பிடித்து கொடுத்தது. ஆகவே ஒரு மாவட்டத்தில் மழைப்பொழிவு இருந்தாலும் அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மழைப்பொழிவு அருகில் இருக்கும், உங்களுக்கு ஒதுக்கலாம், உங்களுக்கு இருக்கும் அருகில் ஒதுக்கலாம். மழைப்பொழிவை எதிர்நோக்கி எந்த பணியும் செய்ய வேண்டாம். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், சில இடங்களில் அறுவடையை பாதிப்பை செய்யும், பாதிப்படைய செய்யும். அதாவது முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் விட்டால் அந்த நேரத்தில் ஒரு சில இடங்களில் அறுவடை இயந்திரங்களை இறக்குவதில் கொஞ்சம் இடையூறு கொடுக்கும், மீண்டும் காய்வதற்குள் அடுத்த மழை வரலாம். அதுபோல வானிலை அமைப்பு தெரிகிறது. ஆகவே அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். மழை பொழிவு எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கனமழை பொழிவு இல்லை, உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் அது அமையும் என்பதையும் நானும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் மழை வாய்ப்பு உண்டு. முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூணாம் தேதி குழப்பி கொண்டிருக்கும், தூறல் சாரல் இருக்கும். இதுதான் வானிலை அறிக்கை. இதற்கு அடுத்து இடைவெளி கிடைக்கும். ஆக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடை செய்ய முயற்சி செய்து பாருங்கள். அந்த நெல் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டாம். மூன்று நாள் மழை, நான்கு நாள் அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்துவிட்டு மூன்றாம் தேதி குழப்பமான வானிலையை கொடுத்துவிட்டு நான்கு ஐந்து ஆறு ஏழு தேதி வரைக்கும் நான்கு நாட்களுக்கு ஒரு இடைவெளி. என்ன சார் ஏழாயிட்டு பத்துன்னு சொன்னீங்களே, இப்ப ஏழாயிட்டு? ஆமாம், ஒரு காற்று சுழற்சி ஒன்று வேகமாக வர வாய்ப்பு இருக்கிறது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல, குமரி கடல்ல. அது வரக்கூடிய ஏழாம் தேதி பிற்பகல் அல்லது இரவு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வாக்கிலேயே மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஏற்கனவே அறிவித்த நாள், ஏற்கனவே நம்ம அதை அறிவித்திருந்தோம், எட்டு ஒன்பது பத்து எட்டு ஒன்பது பத்துன்னு அறிவித்திருந்தோம். ஆனால் தாமதம் அடையலாம். பத்தை மையமாக வைத்து பத்து என்ற நாள் அந்த மழைப்பொழிவு நாட்களில் கண்டிப்பாக இருக்கும், பத்தாம் தேதி மழைப்பொழிவு இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தூறல், நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது இப்பொழுது வரைக்கும். இப்போ இதில் நான் இது எதற்கு தகவல் தெரிவிக்கிறேன் என்றால், முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒரு சில பேருக்கு ஒதுக்கிட்டு கூட போகலாம். ஆனால் சில இடங்களில் கனமழையாகவும் இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைவுபடுத்துகிறேன். அடுத்தபடியாக மூன்றாம் தேதி குழப்பி விட்டு நாலு ஐந்து ஆறு மூன்று நாள் இடைவெளி, ஏழாம் தேதியும் இடைவெளி இருக்கலாம். ஆக நான்கு நாள் இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த முதல்ல மழை பெய்து விட்டால் அது காய்ந்து அறுவடை செய்வதற்குள் அடுத்த மழை வரலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் ஒரு யோசனையையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் சில இடங்களில் மழை பொழியாமல் கூட போகலாம். சிலர் வந்து விதைப்புக்கெல்லாம் கேட்குறாங்க, மழை இப்போ இப்போவே விதைத்து விடவா, என்னிடம் ஈரம் இருக்கிறது இப்பொழுதே விதைத்து விடவான்னு கேட்குறாங்க. அது ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனால் பெய்யும் இடத்துல கனமாக பெய்யும், அப்படித்தான் சொல்லலாம். அந்த நாளில் எங்கே வெயில் அடிக்கிறது, எங்கே வெப்பமாக இருக்கிறது, செட்டிங் காற்று சுழற்சி இப்பொழுதுதான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்தில் அமையப்போகிறது, எந்த இடத்தில் காற்றை குவிக்கப் போகிறது, எந்த இடத்தில் வெப்பம் அதிகமாகும், இவையெல்லாம் அது நகர்வை பொறுத்து தீவிரத்தன்மையை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் மழைப்பொழிவு உண்டு என்று உறுதியாக சொல்லலாம். ஓகே, மூன்றாம் தேதி குழப்பி விட்டு நாலு ஐந்து ஆறு இடைவெளி கொடுத்து விட்டு ஏழு வரை இடைவெளி கொடுத்து விட்டு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் வட மாவட்டங்களுக்கு அந்த மழைப்பொழிவு உடனடியாக தெரியவில்லை. மீண்டும் பத்தாம் தேதிக்கு மேல் ஒரு சுற்று மழைப்பொழிவு வருகிறது. அதே அதே இதில் கொஞ்சம் பத்து பதினொன்று பன்னிரெண்டுலையும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறது. அது வடகடலோரத்திற்கு வட உள் மாவட்டங்களுக்கு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக மழையும் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும், மாறுதல் அறிந்து பணி செய்ய வேண்டும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலை அப்டேட்ஸ் பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.